இப்போ நிறைய பேர் வீட்டில் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கீங்க. அக்கா ஆல்ட்ரேஷன்லாம் நிறைய வருதுங்கக்கா, எங்களுக்கு ப்ளவுஸ் சுடிதார் ஆர்டர்லாம் வர்றதை விட கஸ்டமைஸ் விட எங்களுக்கு ஆல்ட்ரு நிறையா வருது. இப்போ அதையெல்லாம் நாங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறோம். பத்து ரூபாயும் இருபது ரூபாயும் கொடுத்துட்டு போகிறாங்க. எங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இவ்வளோ ரேட்டுன்னு எங்களுக்கு சொல்ல தெரியறதில்ல. முடிஞ்சளவு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதை வச்சு நாங்களும் அந்த மாதிரி கேட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஏன் க ஆல்ட்ரேஷன் வீடுகளுக்கு நிறைய கொண்டு வராங்க அப்படின்னா, கடைகளில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ட்ரேஷன் அதிகமாக வாங்கி யாரும் செய்யறதில்ல. வேலை அதிகமாக இருக்கும், சீசன் டைமாக இருக்கும், அதுக்கு நூலை மாற்றி அடிச்சிட்டு இருக்கிறதுக்கு அவங்களுக்கு சிரமமாக இருக்குது அப்படிங்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ நல்லதுதாங்க, கடையில் இருக்கிறவங்க ஆல்ட்ரேஷன் வாங்காதனால வீட்டில் இருக்கிற எத்தனையோ பேருக்கு இதை வாங்கி செய்யறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிது இல்லையா, அதனால வீட்டில் இருக்கிறவங்க செய்கிறீங்க. இப்போ நீங்கள் புது துணி வாங்கி ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பத்து ரூபா அஞ்சு ரூபா இருபது ரூபாய்னு இன்னுமே கொடுத்துட்ருப்பாங்க. காரணம் கேட்டிங்கன்னா ஆல்ட்ரு தானே, ஒரு நூலில் தானே அடிக்கிறேன்னு நீங்களும் அதையவே வாங்கிட்டு இருந்தீங்கன்னா அவங்க அதையவே கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு நைட்டியே ஆல்ட்ரு பண்ணால் கூட நீங்கள் ஃபுல்லாக எல்லா பக்கம் தையல் பிடிச்சி எல்லாம் பண்ணி கொடுத்தா கூட இருபது ரூபா பதினஞ்சு ரூபான்னு தந்துட்டு போகிறாங்கக்கா. ஒரு சாரி ஓரடிச்சா வீட்டில் தானே தைக்கிறேன்னு பத்து ரூபா கொடுத்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஆல்ட்ருக்கு நீங்கள் கண்டிப்பாக நல்ல காசு வாங்கலாங்க. ஏன்னா அதை பண்ணி கொடுக்குறக்கு ஆளே இல்லைங்க. அங்கங்கே வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வராங்கல்ல, அவங்களும் நல்லா அமௌண்ட் வாங்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆல்ட்ராக இருந்தாலும் அதுக்கான ஒரு டைம் எடுத்துக்கிறீங்க, உட்காந்துறீங்க, அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுறீங்க. ஏங்க புதுசு தைக்கிறத விட ஆல்ட்ரேஷன் பண்ணுறது தான் ரொம்பவே சிரமம். அதனால ஆல்ட்ருக்கு நீங்கள் இன்னுமே பத்து ரூபா பதினஞ்சு ரூபாயின்னு வாங்கிட்டு இருக்காம அதுக்கான ஸ்டாண்டர்டாக ஒரு ரேட்டை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நைட்டியே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நைட்டியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்லீவ் அடிக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் உடம்பு ஃபுல்லாக அடிக்கணும், அது அவங்களோட சைஸுக்கு ஃபிட் பண்ணி அடிக்கணும். ஹைட் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதையும் மடித்து அடிக்கணும். அப்படின்னா தாராளமாக வீட்டில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீங்கள் நாற்பது ரூபா கண்டிப்பாக வாங்கலாங்க. இதே அவங்களோட பா ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுங்கன்னாங்கன்னா இருபது ரூபா வாங்குங்க. இல்லைங்க என்னோட பாடி ஷேப்புக்கு மெஷர்மெண்ட்டுக்கு பிடிச்சி தரணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இன்னொரு பத்து ரூபா சேர்த்தி வாங்குங்க. ஏன்னா அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சு தரும்போது இன்னும் பத்து ரூபா இருபது ரூபா நீங்கள் கூட தான் வாங்கணும். இதே மாதிரி தான் டாப்புக்கு. டாப்புக்கு அப்படியே தையல் போட்டு தர சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் தையல் போட்டு கொடுத்துருங்க. கை வச்சு தையல் போட சொல்கிறாங்க அப்படின்னா வீட்டில் தைக்கிறீங்கன்னா ஐம்பது ரூபா தாராளமாக வாங்குங்க. ஐம்பது ரூபாய்க்கு கம்மியாக வாங்குனீங்கன்னா கட்டுப்படி ஆகாதுங்க. அதே வந்து டாப்புக்கு ஸ்லீவ் வச்சுட்டு அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் என்னவோ அதுக்கு ஷேப் பண்ணி பிடிச்சி தர சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்னொரு இருபது ரூபா கூட சேர்த்தி வாங்கலாங்க. குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாங்க, சைடில் அடித்து கொடுங்கன்னு. அது குட்டி ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு தையல் மட்டும்தான் ஒரு போட சொல்லுவாங்க அப்படின்னா நீங்கள் இருபது ரூபா வாங்கலாம். இதே லுங்கு வேஷ்டி இருக்குதே அப்படின்னா அதையே ரெண்டு சைடு மடித்து மட்டும் ஓரமாக அடித்து கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இருபது ரூபா வாங்குங்க. இதே வந்து உங்களுக்கு அந்த வேஷ்டியை பார்த்தீங்கன்னா மூட்டி கொடுக்க சொல்லுவாங்க சிலர்லாம், ஒயிட் வே லுங்கி வேஷ்டியை வந்து மூட்டி கொடுக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நீங்கள் தாராளமாக முப்பது ரூபா வாங்கலாங்க. எந்த ஒரு வேலையும் நாம் எவ்வளோ டைம் எடுத்துக்கிறோம், எவ்வளோ நேரம் வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கான அமௌண்ட் வாங்கணும். நீங்கள் அப்படி வாங்காமல் விட்டிங்கன்னா அந்த இடத்துல உங்களோட வேல்யூ என்னன்னே தெரியாமல் போயிருங்க. சிலதெல்லாம் ஜென்ஸ் வேலை எல்லாமே கேட்டு வாங்குருவாங்க. பேண்ட்டு கட் பண்ணி அடித்து கொடுங்க, ஷ ஷர்ட் பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி. அந்த பேண்ட் கட் பண்ணி அடிச்சிங்க அப்படின்னா அதெல்லாம் கெட்டியாக இருக்கும். கட் பண்ணி கரெக்டாக பார்த்து அடிக்கணும். அதுக்கெல்லாம் நம்ம டெய்லர் நாம டெய்லர் எப்பாவது அடித்து தராங்க அப்படின்னா தாராளமாக ஐம்பது ரூபா ஒரு பேண்ட் அடித்து ஃபிட் பண்ணுறதுக்கு ஐம்பது ரூபா வாங்குவாங்க, ஐம்பது ரூபா கேட்பாங்க. அவங்களும் கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா ஏதாவது ரேராக எனக்கு கண்டிப்பாக வேணும்னு நம்ம கஸ்டமர்ஸ் யாராவது கேட்குறாங்க அப்படின்னா அந்த மாதிரி கூட அடித்து தருவாங்க, அந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸை வேறு எங்கேயாவது தச்சிருப்பாங்க, கொண்டு வந்து நம்மக்கிட்ட பிடிச்சி கொடுன்னு கேட்பாங்க. எங்கள் கடையில் வந்து இல்லைங்க அப்படின்ட்டுருவோம், நாங்கள் அடித்து தரது இல்லைங்க அப்படின்னு சொல்லிடுறோம். இப்போ நீங்கள் அடித்து கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி திருப்பி அதை ஆல்ட்ரு பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் அதுக்கு வந்து முப்பது ரூபா தாராளமாக உங்களுக்கு விருப்பம் இருக்குது, பழசாக இருந்தாலும் பரவாயில்ல அடித்து கொடுக்குறீங்க அப்படின்னா முப்பது ரூபா டு நாற்பது ரூபா வாங்குங்க. ஒரு தையல் மட்டும் போட்டு கொடுக்க சொன்னாங்க, எதையுமே பார்க்கல அப்படின்னா நீங்கள் இருபது ரூபா வாங்கிக்கலாம். எப்போவுமே அவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு பார்த்து அடிக்க சொல்கிறாங்க அப்படின்னா இன்னொரு இருபது ரூபா சேர்த்தி வாங்குங்க. அவங்களோட பாடி மெஷர்மெண்ட் முப்பத்தெட்டு இருக்கும், நாற்பது இருக்கும், ஹிப் சைஸ் இருபத்தொம்போது நான் முப்பதுன்னு இருக்கும். அதெல்லாம் அளந்து வச்சு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் அடிக்கிறீங்களா. இது எல்லா வேலையாக இருக்கட்டும், நம்ம புதுசு தைக்கிறதா இருக்கட்டும், பழசாக இருக்கட்டும்ங்க, எதுவாக இருக்கட்டும், ஆல்ட்ரேஷனாக இருக்கட்டும், ப்ளவுஸாக இருக்கட்டும், டைமிங் கணக்கு தான். ஒரு டைமிங் வேணும். ஒரு ப்ளவுஸுக்கு தச்சு போட்டால் இந்த கணக்கு, அதுக்கப்புறம் பைப்பிங் கேட்குறீங்களா, லேஸ் கேட்குறீங்களா, பேட்டன் கேட்குறீங்களா, ஸ்லீவுக்கு பேட்டன் கேட்குறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லைங்களா. அதே தான் ஆல்ட்ரேஷன்லேயுமே எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து எந்த வேலை செஞ்சோம் அப்படின்னாலும் அதுக்கான கண்டிப்பாக நம்ம பணம் வாங்கணும். இப்போ நீங்கள் நினைக்கலாம் அதுக்காக என்ன எக்ஸ்ட்ரா ஒரு நூல் தானே செலவாகுது, ஒரு டைமிங் தானே, கரண்ட்டு தானே அப்படின்னா நம்மளை மாதிரி வந்து டெய்லரிங் வேலை பார்க்குறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரூபாயும் மிச்சம் பண்ணுனா தாங்க மிச்சம் பண்ண முடியும். அதை விட்டுட்டு இதுதானே போயிட்டு போகுது, அதுதானே போயிட்டு போகுது அப்படின்னு நினச்சோம்னா நிறைய அமௌண்ட் நம்மளுக்கு இந்த மாதிரியே செலவாகி போயிடும். அதனால நீங்கள் பார்த்தீங்கன்னா எதாக இருந்தாலும் ஒரு ஸ்டாண்டர்டாக அமௌண்ட் வாங்கி பழகுங்க. இப்போல்லாம் ஆல்ட்ரேஷன் வீட்டில் தான் நிறைய கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் வந்து ஆல்ட்ருக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அதுக்கான ஒரு நல்ல அமௌண்ட் வாங்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த பெட் கவரெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் எவ்வளோ பெருசுங்க, அது எல்லாம் அவ்வளோ பெருசாக நீங்கள் சுற்றி அடிக்கணும் இல்லையா, அதுக்கெல்லாம் ஐம்பது ரூபா தாராளமாக வாங்கலாம். சின்னதாக இருந்ததுன்னா இருபது ரூபா முப்பது ரூபா வாங்குறீங்க. இதே பெரிய பெட் விரிப்பெல்லாம் கொண்டு வந்து தருவாங்க, அதை அடித்து முடிக்கவே ஒரு நேரம் ஆகுங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் தாராளமாக அதுக்கெல்லாம் நாற்பது ரூபா டு ஐம்பது ரூபா வாங்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த பெட்ஷீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா சிலதெல்லாம் ரொம்ப மொந்தமாக இருக்கும், அதை கொண்டு வந்து அடிக்க சொல்லுவாங்க. அதை அடிக்கிறப்ப சில டைமெல்லாம் பார்த்திங்கன்னா ஊசி உடஞ்சி போயிருங்க. அப்படி இருக்கிறப்ப அதுக்கெல்லாம் நம்ம அமௌண்ட் சேர்த்தி வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. நீங்கள் நினைப்பீங்க ஒரே நூலில் அடிக்கிற வேலை தானே, அதை கேட்டால் அவங்க கொடுக்காம போயிடுவாங்களோ அப்படின்னு. நம்ம டைமையும் நம்ம டை நேரத்தையும் நம்மளோட உழைப்பையும் நம்ம செலவு பண்ணுறோன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல அந்த அமௌண்ட் கிடைச்சா செய்யலாம், இல்லைன்னா நம்ம வேறு வேலை செஞ்சுக்கலாங்க. நமக்கு எத்தனையோ வேலை இருக்குது, செய்யலாம். நாம் ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். இப்போ நான் கடையில் ஆல்ட்ரு வாங்க ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு வந்தால் டக் டக்குன்னு வாங்கி செஞ்சுட்டு எனக்கான எந்த விஷயத்தையுமே நான் கற்றுக்க மாட்டேன். ஏன்னா டெய்லர்ஸ் ஆல்ட்ரு பண்ண மாட்டாங்க, நான் வாங்கி செய்வேன். ஏன்னா ஒரு நாளைக்கு இரநூறுவாய்க்கு ஆல்ட்ரு பண்ணுறோம் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு செலவுக்கு ஆகுமில்ல, ஏன் வேணான்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி வாங்குவேன். ஆனால் இப்போ நான் ஏன் வேண்டான்னு சொன்னேன்னா அதை நான் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை, எனக்கு கிடைக்கிற இங்கே இருக்கிற வேலைகளையெல்லாம் பார்த்துட்டு எனக்கு கிடைக்கிற டைம் கொஞ்சம் டைம், அந்த டைமில் நான் எதையாவது ஒரு ஸ்கில்லை வளர்த்துக்கணும், என்ன நான் டெவலப் பண்ணிக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், இப்போ ஒரு பேட்டர்ன் எப்படி போடலாம், வேறு ஏதாவது ஒரு மார்க்கிங் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி கற்றுக்கிட்டேன்னா அது மூலியமாக நான் நிறைய சம்பாதிக்க முடியும். ஆல்ட்ரேஷன் அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு நான் ஒரு இருபது ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நூறுரூபாயோ சம்பாதிக்க முடியும். அப்படிங்கிறதுனால தான் அந்த வேலையை இந்த கடைகளில் மேக்ஸிமம் வேண்டான்னு சொல்லிடுறாங்க. அதை விட்டுட்டு அது தப்பாலாம் நாங்கள் எதுவும் சொல்கிறது இல்லை, எங்களால் ஆல்ட்ரு பண்ணி கொடுக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாம் இல்லை, நாங்கள் தைக்கிற துணி தான் தைப்போம் அப்படின்னுலாம் இல்லை. அந்த எங்களுக்கு கிடைக்கிற டைமிங்கே கம்மி தான். அந்த டைமில் எங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறக்காக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இது வேணான்னு சொல்கிறோம். அதை அதனால உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் செய்கிறீங்கன்னா அந்த உழைப்புக்கானதும் அந்த டைமிங்க்கான காசையும் கண்டிப்பாக வாங்குங்க. அதை விட்டுட்டு ஏதோ ஒரு ரேட் அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காக பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கும் நீங்கள் மெனக்கடை வேலை செய்ய வேண்டாம். இன்னும் நிறையா வந்து எது எதுக்கு எவ்வளோ ரேட்டுன்னு உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கும். உங்களுக்கு வேறு எதுலையாவது டவுட் இருக்குது, வேறு ஏதாவதோட ரேட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், எந்த மாதிரி வீடியோஸ் வேணும், இல்லை டெய்லரிங் சம்மந்தமாக எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வீடியோஸை நான் வந்து உங்களுக்கு போடுறேங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.